நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அவர்கள் பிரிந்து விட்டதாக சொன்னாலும் தொடர்ந்து அவர்கள் தொடர்பிலேயே இருக்கிறார்கள். இந்த கூட்டணி மீண்டும் உருவாகும் என்பதை சுட்டிக்காட்டிக் கொண்டிருந்தார்கள். அந்த உண்மை இன்று வெளியாகி இருக்கிறது. காசி தமிழ் சங்கமம் நடத்துறதுங்கிறது தமிழ் காசிக்கு செய்திருக்கக்கூடிய ஒரு நன்மையாக நாம் எடுத்துக்கொள்ளலாமே தவிர அதனால தமிழ் எப்படி வளருதுன்னு எனக்கு தெரியவில்லை. சமஸ்கிருதத்திற்கு கிட்டத்தட்ட 2400 கோடிக்கு மேல அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் செலவழிக்கிறது. ஆனால் தமிழுக்கு இவங்க வளர்க்கிறதா சொல்லக்கூடிய தமிழுக்கு 100 கோடி கூட அவங்க ஒதுக்கீடு செய்வதில்லை. எங்கேயாவது போகும்பொழுது பிரதமர் திருக்குறளை சொல்லுவதும் நிதி அமைச்சர் அவர்கள் திருக்குறளை எடுத்து மேற்கோள் காட்டுவதும் தமிழை வளர்க்கக்கூடிய ஒரு முயற்சியாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இவங்க தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? நாங்க சமீபத்துல தான் சிறுபான்மை மக்களோடு நாங்கள் நிற்போம் அப்படின்னு ஒரு ஆணித்தரமாக பேசினார் மேடையிலே. ஆனால் இன்று அதே மேடையிலே யார் அந்த மசோதாவை நிறைவேற்றினார்களோ அவரோடையே அந்த மேடையிலே அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய கட்சியின் தலைவர்களை பேரறிஞர் அண்ணா, அடுத்து அம்மையார் jayalalitha அவர்களையெல்லாம் விமர்சித்து தரக்குறைவாக பேசிய ஒரு தலைவரோடு இன்று மேடையிலே அமர்ந்து கொண்டு கூட்டணியை யாரோ ஒருவர் அறிவிக்க இவர் அமைதியாக அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிலை. யாருடைய தலைமையில கூட்டணி அமையுதோ அவங்க தான் அந்த கூட்டணியை பற்றி அறிவிப்பார்கள், பேசுவார்கள். இன்னைக்கு பேசக்கூடிய உரிமை கூட அவருக்கு இல்லாத ஒரு நிலையிலே கூட்டணி அறிவிக்கப்படுகிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அவர்கள் பிரிந்து விட்டதாக சொன்னாலும் தொடர்ந்து அவர்கள் தொடர்பிலேயே இருக்கிறார்கள். இந்த கூட்டணி மீண்டும் உருவாகும் என்பதை சுட்டிக்காட்டிக் கொண்டிருந்தார்கள். அந்த உண்மை இன்று வெளியாகி இருக்கிறது. மக்களை அவர்கள் வெகு நாள் ஏமாற்ற முடியாமல் அந்த கூட்டணியை இன்று வெளிப்படையாக அறிவிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். ஒரு தமிழ் சங்கம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி காசி தமிழ் சங்கம்ல நாங்க நடத்தி இருக்கிறோம், அது நாங்க தமிழுக்காக செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தொண்டு அப்படின்னு சொல்றாங்க. காசி தமிழ் சங்கமம் நடத்துறதுங்கிறது தமிழ் காசிக்கு செய்திருக்கக்கூடிய ஒரு நன்மையாக நாம் எடுத்துக்கொள்ளலாமே தவிர அதனால தமிழ் எப்படி வளருதுன்னு எனக்கு தெரியவில்லை. முதலமைச்சர் அவர்கள் பல முறை தொடர்ந்து சொல்லியிருக்கிறார்கள், சமஸ்கிருதத்திற்கு கிட்டத்தட்ட 2400 கோடிக்கு மேல அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் செலவழிக்கிறது. ஆனால் தமிழுக்கு இவங்க வளர்க்கிறதா சொல்லக்கூடிய தமிழுக்கு 100 கோடி கூட அவங்க ஒதுக்கீடு செய்வதில்லை. இப்படி ஒரு பாரபட்சமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய கேந்திரிய வித்யாலயால கூட தமிழ் சொல்லிக் கொடுப்பதற்கான நிரந்தரமான ஆசிரியர்களை நியமிக்காத ஒரு ஆட்சி என்ன தொண்டை தமிழுக்காக அவர்கள் செய்துவிட முடியும்? எங்கேயாவது போகும்பொழுது பிரதமர் திருக்குறளை சொல்லுவதும் நிதி அமைச்சர் அவர்கள் திருக்குறளை எடுத்து மேற்கோள் காட்டுவதும் தமிழை வளர்க்கக்கூடிய ஒரு முயற்சியாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இவங்க தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? ஹிந்தியை தொடர்ந்து திணித்து கொண்டிருப்பதை தவிர அவங்க தமிழுக்காக எதையும் செய்ததாக நாம் கிடையாது. அதை தாண்டி மும்மொழி கொள்கையை திணிப்பதாக இருக்கட்டும், SSA ஃபண்ட்ஸை நிறுத்தி வச்சுட்டு நமக்கு தரமாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையாக இருக்கட்டும், இப்பொழுது நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் போர்டு பில்லா இருக்கட்டும், சிறுபான்மையருக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதாவாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதி அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையாகட்டும், இது அத்தனையும் எதிர்த்து குரல் கொடுக்கிறோம் என்று சொன்ன அதிமுக அதோடைய தலைவர் இன்று அவருடைய நிலைப்பாடு என்ன? நாங்க சமீபத்துல தான் சிறுபான்மை மக்களோடு நாங்கள் நிற்போம் அப்படின்னு ஒரு ஆணித்தரமாக பேசினார் மேடையிலே. ஆனால் இன்று அதே மேடையிலே யார் அந்த மசோதாவை நிறைவேற்றினார்களோ அவரோடையே அந்த மேடையிலே அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதைவிட மோசமாக தன்னுடைய கட்சியின் தலைவர்களை பேரறிஞர் அண்ணா, அடுத்து அம்மையார் jayalalitha அவர்களையெல்லாம் விமர்சித்து தரக்குறைவாக பேசிய ஒரு தலைவரோடு இன்று மேடையிலே அமர்ந்து கொண்டு கூட்டணியை யாரோ ஒருவர் அறிவிக்க இவர் அமைதியாக அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிலை. யாருடைய தலைமையில கூட்டணி அமையுதோ அவங்க தான் அந்த கூட்டணியை பற்றி அறிவிப்பார்கள், பேசுவார்கள். இன்னைக்கு பேசக்கூடிய உரிமை கூட அவருக்கு இல்லாத ஒரு நிலையிலே கூட்டணி அறிவிக்கப்படுகிறது. தங்களுடைய தலைவர்களை எல்லாம் இழிவாக பேசிய ஒருவரோடு அந்த மேடையிலே அமர்ந்து கொண்டு அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்கிறார். என்று அவரே அதே தலைவர்களை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து விருந்தளிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது கட்சிக்கு செய்யக்கூடிய துரோகம், தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அதனால இதுக்கு தகுந்த பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் சொல்லித் தருவார்கள். தமிழ்நாட்டு மக்கள் நிராகரித்திருக்கக்கூடியவர்களை இன்னைக்கு ரத்ன கம்பளம் விரித்து அந்த கதவுகளை திறந்துவிட ஒரு முயற்சியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தகுந்த பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் வரக்கூடிய தேர்தலிலே அவர்களுக்கு சொல்லித் தருவார். bjp எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்றிய அரசாங்கம் இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லா எதிர்க்கட்சி தலைவர்கள் மீதும், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது இன்கம் டாக்ஸ், சிபிஐ, இடி இது மூன்றையும் அவர்களை அடக்குவதற்காக, அவர்களை ஒடுக்கி விடுவதற்காக தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் அவர்களை எதிர்த்து பேசுகிறார்களோ அவர்கள் மீது இந்த இன்கம் டாக்ஸ், சிபிஐ, இடியை அவங்க பயன்படுத்துகிறார்கள். கிட்டத்தட்ட 95% இடி கேசஸ் வந்து எதிர்கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் மீது போடப்படுகிறது. ஆனா கன்விக்ஷன் ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 2% கூட அது தொடுவது கிடையாது. அதனால எந்த அளவுக்கு பொய்யான வழக்குகளை அவர்கள் போடுகிறார்கள் அப்படிங்கறத நம்ம தெளிவாக பார்க்க முடிகிறது. இதே வழியில தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்மையும் அவர்கள் மிரட்டி விடலாம் என்று ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அதனால இவங்க வந்து தான் ஆட்சியிலே செய்யக்கூடிய தவறுகளை திசை திருப்புவதற்காக இப்படிப்பட்ட வழக்குகளை தொடுக்கிறார்களே தவிர, இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்களே தவிர, நாம் திசை திருப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம முதலமைச்சருடைய திட்டங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. மக்களிடம் அவருக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது. வரக்கூடிய தேர்தல் முடிவுகளில் அதை நாம் தெளிவாக பார்க்க முடியும்.